அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்தொன்று. தூது. தூது செல்வோர் பண்பு நலன். குறட்பா அறுநூற்று எண்பத்து ஒன்று. அமைச்சரவையின் அரசு பணியாகட்டும், எல்லோரது பொருளீட்டும் முயற்சியாகட்டும், அனைத்திலும் வினையாற்றுதலில் வலிமை அறிதல், தெரிந்து தெளிந்து ஆழ்ந்து ஆய்ந்து செயலாற்றுதல் மிக நுட்பமான அறிவார்ந்த செயலாகும். எல்லாவற்றிலும் நமக்கு தொழில்முறை பகை இருந்தால் அது நமது செயல்பாட்டிற்கு பெரிய இடையூறாக இருந்து நமது வெற்றிக்கு ஊறு செய்துவிடும். ஒட்டாரை ஒட்டிக்கொள்ளல் உடனே செய்ய வேண்டிய வினை என்றுணர்த்தியது முன்னைய அதிகாரம். அதற்கு தூதுவரின் துணை அளப்பரியது என்று விளக்க வருகின்றது தூது அதிகாரம். தூது செல்வோருக்கு வேண்டப்படும் குணநலன்களை உரைக்கின்றது தூது அதிகாரத்தின் முதல் பா. அன்பு உடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்து அவாம் பண்பு உடைமை தூது உரைப்பான் பண்பு. சொற்பொருள்: அன்புடைமை, நாட்டுப்பற்று, ஆன்ற அமைந்த சிறப்பான, குடிப்பிறத்தல் குடியில் தோன்றுதல், வேந்து அரசு ஆள்வோர், அவாம் விரும்பும், பண்புடைமை குணமுடையராயிருத்தல், தூது உரைப்பான் தூது செல்லுபவன், பண்பு இலக்கணம். கருப்பொருள்: நாட்டுப்பற்றுடைமை, நல்ல குடும்பத்தில் பிறந்திருத்தல், ஆள்வோர் விரும்பும் மரபு உடையனுமாய் இருத்தல் ஆகியன தூதுவனுக்கு உரிய இயல்புகள் ஆகும். அரசனிடத்து அன்புடைமை, உயர்குடி பிறப்பு, அரசன் விரும்பும் குணமுடைமை ஆகியன தூதுரைப்பாருக்கு வேண்டும் பண்புகளாகும். சுற்றத்தாரிடத்து அன்புடையனாதலும் உயர்குடியில் பிறத்தலும் மன்னர் விரும்பும் நல்ல குணம் உடையவராதலும் தூது செல்பவனின் தன்மைகளாகும். தன் நாடு வேண்டுவதை வேற்றரசுக்கு தகைமையுடன் தெரிவிப்பதும் அந்த அரசின் குறிப்பை தன் ஆட்சியாளருக்கு திரும்ப வந்து கொண்டு சேர்ப்பதும் தூதுவர்தம் தொழில். தூது செல்லுவோர் தன் நாட்டின் மீது பற்று கொண்டிருக்க வேண்டும். எத்தகு வளம் கொழிக்கும் நாட்டுக்கு தூதுவராகச் சென்றாலும் தன் அரசின் மதிப்பு குறையாமல் காத்து கொள்ள வேண்டும். நாட்டுப்பற்று கொண்டவராலேயே தன் அரசின் மீதான மதிப்புக்கும் நலனுக்கும் கேடு வராமல் செயல் ஆற்ற முடியும்.
உயர்குடி எனும் நல்ல குடும்பத்தில் பிறந்தாரே ஒழுக்கம் மிகுந்தவராக விளங்குவர். எத்தகு சூழலிலும் இவர்கள் ஒழுக்கம் பிறழ மாட்டார்கள். தன் மன்னன் விரும்பும் பண்பாளர்களாகவும் தூதுவர் இருத்தல் வேண்டும். தன் நாடு மட்டுமல்லாது தான் தூது செல்லும் பிற நாட்டு அரசும் விரும்பும் வகையில் நல்லியல்புகள் கொண்டு விளங்குவது தூதுவர்தம் தகுதி. அத்தகையோராலேயே பிற நாட்டு நல்லுறவை வலுப்படுத்த இயலும். சான்றாண்மையோடு பழகும் தூதுவர் எல்லோராலும் மதிக்கப்படுவர். அன்பும் குடிப்பிறப்பும் அரசன் விரும்பும் தூதுவன் தகுதிகள். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்து அவாம் பண்புடைமை தூது உரைப்பான் பண்பு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.